ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. காஞ்சிபுரத்தில் 40 வருஷத்துக்கு ஒரு முறை தரிசனம் தர்ற நம்ம அத்திவரதரை பத்தியும் அவரை தரிசனம் பண்ணா நமக்கு கிடைக்கிற ஜோதிட ரீதியான பலன்களை பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அத்திவரதர் வெறும் மரத்தால் ஆன சிலை மட்டும் கிடையாதுங்க, அது ஒரு அதிசயம், அது ஒரு ரகசியம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த சிலை அத்தி மரத்துல செஞ்சது. பொதுவா மரச்சிலை அப்படின்னா பூச்சி அரிச்சிரும், இல்லைன்னா வேற ஏதாவது சேதம் வந்துரும். ஆனா நம்ம அத்திவரதர் பல நூற்றாண்டுகளாக தண்ணிக்குள்ளேயே இருந்தும் ஒண்ணு ஆகல அப்படின்னா பாத்துக்கங்க. இதுக்கு காரணம் அத்தி மரத்தோட மகிமை தான். அத்தி மரம் பல மதங்கள்ல புனிதமா கருதப்படுது. நம்ம இந்து மதத்துல இது விஷ்ணுவோட அம்சமா பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, ஆயுர்வேதத்திலையும் இதுக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. இதோட பட்டை, இலை, காய் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால தான் என்னவோ தண்ணியில இருந்தாலும் இந்த மரத்துக்கு ஒன்னும் ஆகல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோங்க. ஏன் நம்ம அத்திவரதர் 40 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வெளியே வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஒரு காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடி முகலாயர்கள் படையெடுத்து வந்தப்ப சிலையை காப்பாத்த ஒரு பெரிய குளத்துக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டாங்களாமா. அப்புறம் பாதுகாப்பான சூழ்நிலை வந்ததும் அதை திரும்ப பிரதிஷ்டை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மரசிலை அப்படின்னா ரொம்ப நாள் வெளியில வச்சா வீணா போயிரும், திருப்பி தண்ணிக்குள்ளேயே வச்சு பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வகையான பாதுகாப்பு முறைதான். அடுத்ததா ஜோதிட ரீதியான காரணம் இருக்குங்க. 40 வருஷம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால சுழற்சியை குறிக்குது. கிரகங்களோட நிலை, விசேஷமான யோகங்கள் உருவாகிறப்போ பெருமாள் வெளியே வந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறது ரொம்பவே விசேஷமானதுங்க. இது பிரபஞ்சத்தோட இயக்கத்தோட சம்பந்தப்பட்டது. தாந்திரீக சாஸ்திரப்படி சிலைகள் வெறும் கல்லோ மரமோ கிடையாதுங்க. அது தெய்வீக சக்தியை தன்னுள்ள வச்சிருக்கிற ஒரு கருவி. நம்ம அத்திவரதர் சிலை ரொம்ப நாளா தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால தண்ணியோட உயிர் சக்தியை, அதாவது பிராண சக்தி உள்ள வாங்கிக்குது. தண்ணி ஒரு பவர்ஃபுல்லான மீடியேட்டருங்க. தண்ணியில இருக்கும்போது சிலை தன்னை சுத்தி இருக்கிற நல்ல சக்தி எல்லாம் இழுத்து தன்னோட சக்தியை அதிகமாக்குங்க. அதனால தான் 40 வருஷம் கழிச்சு அத்திவரதர் வெளியே வரும்போது அந்த அதிகமான சக்தியை பக்தர்களுக்கு தர்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, இவ்வளவு பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது ஏற்படுகிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் தண்ணியில இருக்கிறதுனால சமன் பண்ணிக்கிறாரு. 40 வருஷத்துக்கு ஒரு முறை வெளியே வந்து எல்லாரையும் பார்த்துட்டு திரும்புற போது ஒரு சுத்திகரிப்பு மாதிரி தன்னோட சக்தியை திரும்ப புதுப்பிச்சுக்கிறது. அத்திவரதரை மற்ற நாட்களில் தரிசனம் பண்ணா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அத்திவரதரை தரிசனம் பண்றதுனால ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் இவரை தரிசனம் பண்ணா நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்மளோட பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும். வியாபாரத்துல உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மன கஷ்டங்கள் குழப்பங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். நீண்ட காலமாக உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற கிரக தோஷங்கள் கூட நீங்குங்க. எல்லா விதமான செல்வங்களும் அதிர்ஷ்டமும் உங்களை நிச்சயம் வந்து சேருங்க. அத்திவரதரை தரிசனம் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது பல ஜென்ம புண்ணியத்தால தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 40 வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கிற இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணி இருந்தாலும் ஒரு முறை கோவிலுக்கு சென்று அவர் இருக்கும் இடத்தை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நடக்குங்க. நீங்க அத்திவரதரை போய் தரிசனம் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.